கட்சியை இணைஞ்சிருக்காங்க தேர்தலுக்கு இந்த இப்படியும் இல்லை நம்ம ஒரு ஊரா பயணம் செய்கிறோம்ல அங்கேயும் கூட்ட மேடைகளில் வந்து நாங்கள் உறுப்பினராக உணர்வோடு இணையன்னு ஒரு சீட்டு கொடுக்குறோம் அதில் பதிவு பண்ணி முந்நூறு நானூறு ஐநூறுன்னு மக்கள் சேர்ந்து கொண்டு தான் இருக்காங்க அது தொடர்ச்சியாக நடக்கும் உறுப்பினர் சேர்க்கை முகாம்னு போட்டால் அது குறைஞ்சது ஐம்பது பேர் ஒரு பேர் நூறு பேர்னு இணைவாங்க அது தொடர்ச்சியாக நடக்கும் இது வந்து நம்ம தம்பி இந்த பூந்தமல்லி அந்த தொகுதியில் மட்டும் அவங்க இணைச்சு சேர்த்துருக்காங்க அது இப்போ நாங்கள் சென்னையில் இருந்தபடியால் இங்கே சந்திச்சிருவோம் இப்போ நாளைக்கு திருச்சிக்கு போகிறேன் பயணம் ஆகுதுனால இங்கே சந்திச்சு சந்தித்தேன் அது தொடர்ந்து நடக்குது சென்னையில சென்னை தவிர்த்து இல்லாம மற்ற இடங்கள் எல்லாமே திருச்சி சிவகங்கை உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த முக்கியமான நபர்கள் தான் உங்களோட தம்பின்னு சொல்ல போகிற சோதனை என்னைய சோதனை பண்றாங்க என்ன காரணம் காரணம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம் தான் ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடக்கத்திலிருந்தே மக்கள் பாதையில் ஜனநாயக வழியில் இந்த மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் பெயரை கொண்டு அவங்கக்கிட்டே பதிவு பண்ணி அவங்கக்கிட்டே சின்ன ஒதுக்க சொல்லி போராடுறோம் மக்களோடு நின்று நம்ம தேர்தலை எதிர்கொள்கிறோம் ரெண்டாவது கட்சி கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே அரசு மற்றும் காவல்துறை ஒப்புதலோடு தான் அனுமதி பெற்று நடக்குது சட்டத்திற்கு எதிராக அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிற நடவடிக்கைகளோ செயல்பாடுகளோ இல்லை எல்லாருக்கும் தெரியும் இதில் உளவுத்துறை இருக்குது காவல்துறை இருக்குது அதுக்கு மேலே ரா இருக்குது இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்காணிச்சிட்டு அப்புறம் திடீர்னு போயிட்டு வீடு வீடுக்கு நாங்கள் என்னை சோதிக்கிறோம் அப்படின்னா அது அது சும்மா தேர்தல் நேரத்தில் ஒரு சும்மா ஒரு அச்சுறுத்தி பார்க்குறது தான் நியாயமாக வெளிப்படையாக அவங்க வந்து அவங்க சொல்கிறத பாருங்கள் எல்டிடிக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்களா ரொம்ப நாளாக கொண்டு இருந்தது எல்டிலேருந்து எனக்கு காசு வருதுன்ட்டு இப்போ எல்டிடிக்கு நாங்கள் காசு கொடுக்குறோமான்னு கேட்குறீங்க இப்போ எல்டிடிக்கு காசு கொடுக்குறோன்னா எங்கே இருக்குது எல்டிடி எல்டிடி அழிச்சு முடிச்சாச்சுன்னு நீங்கள் தான் ஒரு ஊராக போய் சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்புறம் இப்போ வந்து காசு கொடுக்குறோம் என்ன கை விசாரிக்கிறான் பாருங்கள் சின்னதாக யூடியூப் வச்சிருக்கேன் யூடியூப் வச்சு நடத்தி காசு திரட்டி ஒரு இயக்கத்துக்கு காசு கொடுத்துட முடியும்னா இது இது எப்படி எப்படி சொல்லுறது பாருங்கள் அது வேடிக்கையாக தான் இருக்குது நியாயமாக அழைப்பானை கொடுத்து விசாரிச்சிருக்க வேண்டியது நான் என்னை தான் என்னை விட்டு எனக்கு தெரியாமல் என் கட்சியில் என்ன நடக்கும் கட்சியை வழி நடத்தி போகிறாலும் நான் தான் அதுக்கு முழு பொறுப்பு நான் தான் சின்ன சின்ன பிள்ளைகள் அது இந்த என் தம்பி துறையாவது ஒரு யூடியூப் வச்சுருக்கேன் ரெண்டு மூணு தடவை சிறைக்கு போயிட்டான் மதியம் என் பெரிய பையன் கார்த்திகெலாம் என்ன பண்ணால் இப்போ இந்த விஷ்ணு இருக்காம் பாருங்க அந்த தென்னகமி மிஷ்னோம் அதெல்லாம் எங்கள் கிராமமே எங்கள் கிராமத்தில் போய் நூறம்பது காவல்துறையை குறித்து என்ன என்ன என்னென்ன ஓன்னில் போய் களைச்சி போட்டு அந்த புத்தகம் ஐயா நெடுமாறின ஒரு எழுதலை பிரபாகரன் பெருமெளிச்சியின் வடிவம் இருக்குல்ல அந்த புத்தகம் எடுக்கிறாங்கண்ணே என்ன கொடுத்துட்றா அப்படியாவது படித்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்றா கொடுத்துட்றாங்க அதுதான் வேறு ஒன்றும் இல்லை இதுக்கு ஒரு சும்மா அச்சுறுத்தி பார்க்குறது தான் நீதிமன்றத்தை உடனே நீங்கள் வந்து கட்சி சார்பாக அணுகி இருக்கீங்க ஆமாம் தேவையில்லாத என்ன பண்ணுவாங்கன்னா நியாயமாக வந்து பெறணும் ஐயம் இருக்குதுன்னா என்னையை கூப்பிட்டு விசாரித்தா உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லா கேள்விக்கும் என்கிட்ட தான் பதில் இருக்குது என்கிட்ட கேட்டு தெளிவுபட்டுகிட்டு போயிடலாம் சும்மா தேவையில்லாமல் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் திருச்சியில் துறை வீட்டிலலாம் மாதரசி ரெண்டு பிள்ளைகள் வச்சுட்டுருக்கு அவர் வெளியில் வந்துட்டார் அதே மாதிரி தென்னம்புல சிற்றூரில் இருக்கிற ஒரு பையன் விஷ்ணு கார்த்திக்கு கட்சியல் உள்ளத்துலேயே படுத்துக்கனால நீங்கள் அங்கே போகல அவனுக்கு அலைப்பாணி அனுப்பிவிட்டி அஞ்சாந்ததி வான்ட்டு இப்போ நானே அஞ்சாம்தேதி போகலான் இருக்கேன் தனித்தனியாக விசாரிக்குங்குது மொத்தமாக என்ன விசாரிச்சுருங்க ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான் அவன் என்கிட்ட தான் கேட்டுட்டு பதில் சொல்வான் அண்ணன் இது கே என்ன பதில் சொல்கிறதுன்னு நானே சொல்லிடுறேன் தானே அதனால் அது அவசியம் இல்லைன்றேன் அது அவசியம் இல்லை அந்த மாதிரி அச்சுறுத்துறதுக்கு அஞ்சு ஆளுகளும் இல்லை சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபட்டுருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க அது எதிர்பார்த்த ஒன்று தானே அது ரொம்ப நாளாகவே நானே சொன்னேன் அவங்க என்னையை தான் குறிப்பாங்கன்னு நினச்சேன் அப்படி இப்படி தொட்டு தொட்டு வருவாங்க அவர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுனது உங்களுக்கு கணொலியில் இருக்குது இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானதுன்னு அவர் சொன்னது இருக்குது அவங்க நேரம் என்னையை தான் குறிவிப்பாங்க ஒன்று ஒன்றா கை வச்சு வந்து தேர்தல் நேரத்தில் தூக்குவாங்க அது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ தூரம் நான் தடையாக இருப்பேன் அவங்க கால் வச்சு நகர்றதுன்னு தெரியும் அதனால் தொடுவாங்க அது எதிர்பார்த்தது கடைசியாக நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி வந்தால் டி ட்வெண்ட்டி நடத்தும்போது அதில் இப்போ நீங்கள் ஜிஎஸ்கேன்னு ஒன்று இருக்குது இந்த ஐபிஎல் இதுக்கெல்லாம் யார் கான்ட்ராக்ட் எடுக்கிறார் அரசு தான் முதலாளிகள் தானே இப்போ இப்போ ஐபி இந்த ஒரு கிரிக்கெட் கபடி போட்டி நடக்குது இல்லை கபடி போட்டி ம் ப்ரோ கபடின்னு தமிழ் தலைவாசின்னு பேர் இருக்குது கபடி விளையாட்டு வீரங்க நாங்கள்லாம் எவ்வளோ அவமானப்படுவோம்னு நினைக்கிறீங்க அங்கே அந்த அணியிலேயே மோசம் ஆடுறது எங்கள் தமிழ் தலைவாசாக தான் இருக்குது அது யாரோ ஒருத்தர் எடுத்துடுறாரு அது அமிதாப் பச்சைப்பா அமிதாப் பச்சன் மையம் ஒருத்தர் எடுத்துறாரு ஒரு அணியை எடுத்துக்கிறாங்க சச்சின் டெண்டுல்கர்லாம் ஒருத்தரை தமிழ் தலைவாசி எடுத்தார் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் சாராயக்கடையே அரசு நடத்துதில்ல ஏன் சினிமா எடுக்கக்கூடாது பிசி நேஷனல் திரைப்பட வளர்ச்சி கழகம் மாதிரி தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு வச்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி தரமான திரைப்படங்களை அரசு தயாரித்து சொல்லிவிட முடியாதா பாகுபலி ஆயிரத்தி ஐநூறு கோடி வச்சு இல்லை ஒரு படம் அது மாதிரி பல வரலாற்று போலித்தவனை பற்றி மருதுவாண்டியை பற்றி தீரஞ்சினமலை பற்றி அலங்கமுத்துக்கணும் நம்ம முன்னோர்களை எடுத்து அப்படி ஏன் நம்ம பண்ணக்கூடாது அது அது செய்கிறதில்ல இப்போ ஐபிஎல்னு ஆடுது இந்த ஜிஎஸ்கே ஒருத்தங்கூட தமிழ்நாட்டுக்காரங்க ஆனால் சென்னை அணி அப்போ அப்போ என்னென்னா எங்கள் பிள்ளைகளுக்கு இது விளையாடு திறன் குறைவா அதையே தனியார் முதலாளி எடுக்கிறத நானே எடுத்துட்றேன் பூரா விளையாடுற பதினோரு எங்கள் ஆள் ஆடுற பார்த்துக்குறோம் என்ன கெட்டு போயிடும் சொல்லுங்கள் என்ன போயிடும் என் ஆளுக்கு கோடிக்கலான்ட்டு ஒப்பந்தம் எடுக்க வேண்டியதில்லை டே நீ வெந்துட்டு வாடா ஒன்று சப் இன்ஸ்பெக்டர் ஆகுறன்னு முடிஞ்சு போச்சு உயிர் கொடுத்தாடுவான் அது எப்போவுமே தம்பி நாங்கள் ஒரு எங்களுக்குள்ள ஒரு இன உணர்வு இருக்கும் தம்பி டே நம்ம தன்மானம்டான்னு தான் இருப்பேன் கூலிக்கு விளையாடுறவன் என்ன தம்பி ஒற்றுமையாக விளையாடுவேன் ஈரான்ல இருந்து ஒரு ஒருத்தர் வராரு இருந்து ஒருத்தர் வராரு யாரும் விளையாடுறாரு அவன் தமிழ் தலைவரு வென்றான் தோத்தானா அவனுக்கு வேண்டிய ரெண்டு கோடி வந்துடுச்சு அப்படிங்கும்போது எங்கள் மானமில் போகுது அதுக்கு தான் அதை சொல்கிறது அதை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செய்ய முடியும் இப்போ கேலோ இந்தியர்களா தம்பி போட்டி நடத்துறாரு போட்டியில் பங்கு இருக்காருன திறனை வழக்கை ஏதாவது வேலை செஞ்சாரா என் கேட்குறது சிற்றூர் பயணம் பண்ணி அங்கங்க விளையாட்டு போட்டிகள் நடத்த அதுல திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து எங்க பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு இருக்கா காலனி இருக்கா உடை இருக்கா கொடுத்துருக்க நல்ல பயிற்சியாளர் இருக்காரா பயிற்சி கொடுத்து திறனை மேம்படுத்திட்டு போட்டிக்கு வான்னு கூப்பிட்டா சரி சும்மா நான் கேள இந்தியான்னு ஒரு போட்டி நடத்துறேன் போட்டி நடத்துகிறேன்னா இப்படி எப்படி இருக்குது அப்ப அது அதுதான் நம்ம சொல்றது நீங்க ஒரு ஒரு நாட்டின் நலன்கிறது எல்லாம் சேர்ந்ததா நம்பி கல்வி விளையாட்டு இலக்கியம் இலக்கியத்தில் போது அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளருதுன்னு அர்த்தம் இயற்கை ஒரு கட்சியில் எல்லா கட்சியிலையுமே அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அமைச்சு தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டுட்டே இருக்காங்க ஆனால் உங்கள் பாதை தனிப்பாதைன்னு சொல்லி வேட்பாளர் அதை வச்சு அதை பயணிக்கிறீங்க மற்ற கட்சியெல்லாம் அவங்க அழைப்பு எந்த மாதிரி இருக்குது வாங்க எங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே எப்படி நீங்கள் அதை கேண்டிப்பட்டுருக்கீங்க அவங்களுக்கு வந்து தம்பி வேலி அவங்களுக்கு வந்து நான் வரமாட்டேன்னு தெரிஞ்சுதான் என்னை கூப்பிட்றாங்க சும்மா கேட்டு பார்ப்போம் தம்பிட்ட அப்படின்ட்டு அதிகபட்சமாக அவங்க எனக்கு முன் வைக்கிறது பணம் தான் வைக்க முடியும் வேறு வந்துல்ல அதுக்கு வந்து எனக்கு அதிகபட்ச தேவை நூறுரூவா தான் சாப்பாடு இருக்குது அதுக்கு மேலே தேவையில்லை அது தான் எங்கள் கட்சிக்கு நாங்கள் வாக்குக்கு காசு கொடுக்க போகிறோமா இல்லை ஒன்றும் கிடையாது ஒரட்டி அடிக்க காசு வண்டி வாகனங்களுக்கு எரிபொருள் போட்டுக்கிற பிள்ளைகள் கூடி இருக்கும்போது சாப்பிட கோடி அடிக்க துண்டறிக்கை அடிக்க இவ்வளோதான் காசு கொடுத்தீங்கன்னா ஐயாயிரம் துண்டறிக்கை ஐம்பதாயிரமாக அடித்து குடிப்போம் இவ்வளோதான் நாங்கள் செய்ய முடியும் அதுக்கான நிதியை மக்கள்கிட்ட இருந்தே நாங்கள் பெற்றுக்குறோம் அதனால் எப்படி பார்த்தாலும் நான் தனியாக தான் நிற்கணும் இப்போ இது தம்பி கேட்குறாரு அண்ணன் கட்சியில் சேர சேர்கிறவங்க அந்த துண்டு சீட்டில் எழுதி எனக்கு அனுப்புகிறாங்கல்ல பின்பக்கம் திருப்பவும்னு அதை தம்பி எண்ணிட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க ஒரு நானூறு பேர் சேர்ந்தால் அவ்வளோ இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் பின்பக்கம் திருப்பவும் குறிப்பு அப்படின்ட்டு பின்பக்கம் இதே மாதிரி போங்க யாரோடும் சேர்ந்துடாதியே அதுதான் அது அவனுடைய கனவுக்காவது நான் தனியாக நிற்கணும் தனித்த தத்துவம் இருக்குது நாம் போய் யாரோட சேர முடியாது நான் ஆடு மாடு வளர்ப்பேன் அதை அரசு பணியாமதே சிரிக்கிற எல்லாம் இயற்கை வேளான்னுற ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் இயற்கை உரம் எதுனா உனக்கு புரியல ஒம்பது லட்சம் கோடி பாலியின் சந்தை மதிப்பு ஆரம்பித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து என்ன செய்ய போகுது வந்து என்ன செய்ய போகுது இப்போ எங்கள் அண்ணன் திருமாவடுத்துக்கிறோங்க மூணு முறைக்கு மேலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டாங்க இப்போ பல பேர் இருந்துட்டாங்க சட்டமன்ற உறுப்பினராக மங்களூர் தொகுதியில் ஜெயிச்சே போனாங்க உதயீஸ்வரன் சின்னத்தில் இருந்து ஆறு மாதம் கூட அவர் இருக்கல விளையிட்டார் அவர்கிட்ட கேட்டேன் இதுலேருந்து ஒன்றும் செய்ய முடியாது பண்ணிட்டார் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வச்சு நாங்கள் என்ன செய் வேணா எல்லாரும் தட்டும்போது நாங்களும் மேசை தட்டலாம் நாட்டை வெல்லணும் அப்போ தான் என் நம்மளுடைய நம்மளுடைய கனவுன்னு ஒன்று இருக்குது அதை நோக்கி நகர முடியும் இல்லைன்னா சும்மா மனு கொடுக்கலாம் நாங்கள் ஏதாவது பேசுனா கூட அவை குறிப்பில் வைப்பாங்களான்னு கூட தெரியாது பேசுகிறதுக்கு நேரம் கொடுக்கணும் அதுவே இல்லை அப்படிங்கும்போது அது பயன் தரது நடிகர் நடிகர் அரசியல் கட்சி அறிவிப்பு வந்து இன்று வெளியாகும் சொல்லியிருக்காங்க மண்டல மாநாடு நடத்தப்பட்டிருக்கணும் ஒருவேளை அவர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டிக்கிட்டால் நாம் தமிழர் கூட கூட்டணி வைப்பு தேர்வு சந்திக்கிறது வாய்ப்பு இருக்காங்க அது வந்து இப்போ இப்போ என்ன கேட்குறீங்க நான் இந்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறேன் அதான் தம்பி தான் முடிவெடுக்கணும் அவர் என்ன நினைக்கிறாருன்னு நாம் சொல்ல முடியாது அவர் வர்றாருங்கிறது முன்னாடி உங்களுக்கு தெரியும் வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும் வா வாங்க அப்படின்னு ஏன்னா இந்த காலத்தில் கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான் இப்போ நான் வந்து ஒரு நான் அந்த தூத்துக்குடியில் போய் பதினஞ்சு நாள் நின்று உதவுனேன் அவரும் வந்து ஒரு நாள் உதவுகிறாரு அது ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரி சில நடிகர்கள் வந்து தம்பி உதயநிதி கிட்ட ஸ்டாலின்ட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க இப்போ அவரே வந்து களத்தில் நின்று உதவுகிறாரு அதெல்லாம் பிற நடிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நல்லது தானே ஒரு நூலகம் திறகுறாரு படிங்க எல்லாம் புத்தகம் வாங்கிடுறாரு அண்ணன் சொல்கிறத விட புகழ்பெற்ற பெற்ற ஒரு நடிகர் சொல்லும்போது கூடுதலாகவும் போய் சேருவாங்க அதெல்லாம் வரவேற்கத்தக்கது இந்த தேர்தலுக்கு முன்னாடி விஜயவர்கள் அரசியலுக்கு வந்துருந்தாருன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாய்ப்பு அது வரமாட்டேன் வரக்கூடாது அது பயன் தராது அது பயன் தராது எப்பவுமே தலையெல்லாம் நின்று தண்ணி குடித்தாலும் இந்திய நாட்டை நம்மளால் ஆள விட மாட்டேன் பெருந்தலைவரையே விடலை கடைசி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு ஐயா மூவ் பண்ணாருக்கு அதை நம்ம ஆளுகளே விடலை சரி இப்படி பாருங்களேன் மன்மோகன் சிங்க்கு என்ன பாசுதம்புரை தகுதியில் குறைவானவர் அவரும் பொருளாதார மேதின்ற இவரும் பொருளாதார மேதை இன்னும் அவரை விட தெளிவாகவும் பேசுவார் எங்களில் அவருக்கு பேசவே வராது பத்து முறை பத்தாண்டுகள் இரண்டு முறை மன்மோகன் சிங்கை வச்சிங்கல்ல ஒரு சீக்கியரை ஏன் வச்சிங்க உங்கள் மாமியாரை கொண்டுட்டாங்க இந்திரா காந்தியும் கொண்டுட்டாங்கன்னு நம்ம குடும்பத்துக்கு இன்னொரு முறை சீக்கியர்களால் லாபத்துறக்கூடாதுன்னு பயந்துட்டீங்க ஆனால் எங்களை நீங்கள் க கவனத்தில் எடுக்கலையே சரி ஒரு ஐந்தாண்டு மன்மோகன் சிங் கொடுத்தாச்சு ஒரு ஐந்தாண்டு ஒரு தமிழருக்கு சிதம்பரத்துக்கு கொடுப்போம்னு ஏன் கொடுக்கல அந்த வாய்ப்பும் இல்லை அதனால அது அது பெருந்தலைவரே சொன்னதுதான் எதுக்கு லால் பகதூர் இந்திரா காந்தியெல்லாம் இருக்கிட்டு நீங்களே நம்ம சொன்னால் ஓட்டு போடுவான் நின்னா போட மாட்டான் அப்படின்னு அதில் தான் தமிழ் தேசியம் பிறக்குது நின்னா போட மாட்டான் சொன்னால் போடுவான் அந்த நிலைமை தான் இருக்குது அதனால இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்து இந்திய நாட்டை ஆள விடமாட்டான் அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் ஹிந்தி அவனுக்கு நான் என்னால் முடிகிறது இந்திய நாட்டின் அரசியலை நான் தீர்மானிக்கணும்னா என் நிலத்துலேருந்து தான் தீர்மானிக்கணும் என் தயவு இல்லாமல் ஆள முடியாதுங்கிற நிலம வரும்போது எனக்கு ஒரு குறைந்தபட்சம் அழுத்தம் கொடுக்கலாம் ஒரு தேவையை நிறைவேற்றி கொள்ளலாம் அது விட்டுட்டு இப்போ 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 மோடி பிரதமராக யார் தடுக்கிறது சொல்லுங்க எல்லாரும் சொல்கிறாங்க பிரதமரை தேர்வு பண்ணிட்டு தேர்தல் நடத்துகிறாங்கன்ட்டு எங்கே எதிரியே இல்லை கண்ணு கட்டின வரைக்கும் ஒராளாக ஓடிட்டுருக்கா அப்படி என்னால் என்ன செய்ய முடியும் ஏன் நிலத்துக்குள்ளே காங்கிரஸ் பிஜேபியை நுழைய விடாமல் அடிக்கலாம் எங்கள் பாட்டனர் சுந்தரலிங்கன் மாதிரி மன்னர் கட்டப்பம்மை வெளியேறிட்ட பிறகு என்னை தாண்டி தாண்டா நீ இந்த கோட்டையை தொடணும்னு ஒரே ஆள் எட்டு நாளாக நின்று சண்டை போட்டிருக்காரு அவர் பேரங்களாவது நாங்கள் நின்று வாடா வந்து வர்றா நின்று சண்டை போடுவோமே ஒளியே சமரசம் செஞ்சு விட்டு கொடுக்க முடியாது அவர் மாதிரி கூட்டணி வச்சுக்கிட்டு சாரண நினைச்சுக்கிட்டு என் ஓட்டு ஒரு ஓட்டுனால அவருக்கு எது கிடைக்கணும் பிஜேபிக்கு கிடைக்கணும் எனக்கு எதுக்கு காங்கிரஸ் எனக்கு எதுக்கு பிஜேபி கட்சித்தீவு ஒரு நிலைப்பாடு என்ன மீட்புள்ள காவிரி நதிநீர் முல்லை பெரியாற்று அணு உலை இருக்கணுமா மூடணுமா அணுக்கழிவை எங்கே புதைக்கணும் மீத்தேன் நீத்தேன் ஏன் எடுக்கல காவிரி படுகையில் இருக்குது கங்கை படுகையில் இருக்குல்ல ஏன் அங்கே எடுக்கலை இங்கே எடுக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலேருந்து ஒரிசா வர போகுதில்ல அங்கே தான் நாய் செய்ய வேண்டியதானே ஏன் என் கா தேனியில் வந்து எடுக்கிற தேனி மலை ஏன் ஏன் மேற்கு தொடர்ச்சியை தொழுகிற இப்போ எதுக்கு நீ எனக்கு என் மொழிக்கு நிப்பியா எல்லா மத்திய அரசின் திட்டம் பிற இந்தி சமஸ்கிருதத்திலே வருது கூட வர்றதில்ல பெயர்கள் அப்போ அப்போ எதுக்கு தான் நீ எனக்கு சொல்லு எதுக்காக நிற்ப எனக்கு நிற்பியா எதுக்கு நிற்ப அதனால அது அது வெற்றி பேச்சது பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங்கு பத்து ஆண்டுகள் ஐயா மோடி இந்த நாடு இதில் தமிழ்நாடை விடுங்க மொத்தமாக இந்த நாடு ஒரு அரையங்களில் வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் நான் குடிமகன் நீங்கள் குடிமகன் உங்களுக்கென்று இந்த நாட்டில் இருக்கிற ஒன்று சொல்லுங்கள் போக்குவரத்து கல்வி மருத்துவம் சாலைப்படுதல் பராமரித்தல் மின் உற்பத்தி விநியோகம் இல்லை ஏர்போர்ட்டு இல்லை துறைமுகம் எதாவது வச்சிருக்கீங்களா எல்ஐசி இருந்தது அதனே அறுபது உள் கட்டுப்பாங்க வித்துட்டி இராணுவமாகதான் இருக்கா தம்பி ராணுவத்துக்கு சீருடை தச்சு கொடுக்குறது யார் தம்பி ராணுவ வீரர்களுக்கு உணவளிக்கிற கேண்டீன் நடத்துகிறேன் யார் தம்பி யாருன்னு சொல்லுங்கள் துப்பாக்கி இல்லை பீரங்கி உறுதி உலங்கூர்தி இல்லை ரபேல் போர் விமானம் இல்லை இந்த ஆயுதத்தை வாங்கி எந்த நாட்டில் சண்டை ஓட்டினு காப்பாற்றுவேன் எதுலேயுமே உனக்குன்னு ஒன்றும் இல்லை எனக்குன்னு ஒன்றும் இல்லை அது ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே தேர்தல் இதெல்லாம் எத்தனை தேர்தலுக்கு தேர்தல் வரும்போதெல்லாம் ஒரு இடைக்கால பட்ஜெட் எத்தனை பட்ஜெட்டை நீங்கள் பார்க்குறீங்க இருபத்தெட்டு கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருக்கோம்னு அம்மா சொல்கிறாங்கன்னா வறுமையில் இருந்திருக்கான்ல இவ்வளோ காலம் பத்தாண்டு கால ஆட்சியில் பத்தாண்டு காலத்தை நிறைவு செய்யும்போது சொல்கிறீங்க இப்போ தான் நாங்கள் மீட்ருக்கோங்க அவன்ட்டெல்லாம் கேட்கணும் கொரோனா நேரத்தில் அம்மா நிர்மலா சீதாராமன் கொடுத்த பேட்டி எண்பது லட்சம் ஏழைகளுக்கு ஐந்து குலோ அரிசியும் இரண்டு கிலோ பருப்பும் கொடுத்துருக்கோம்னு நூற்றி முப்பது கோடி மக்களில் எண்பது லட்சம் ஏழைன்னு நிதியமைச்சரே ஒத்துக்கிட்டா நாடு எங்க பாருங்க இதெல்லாம் நீங்க டெவலப்புங்கிறீங்கிறீங்க நாங்களும் காதிலேயே தினை ஊத்திரலடா வாயில கொஞ்சம் ஊத்துங்குறோம் காதிலே தானே ஊற்றுறீங்க தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி ஈ எறும்பு நக்கிட்டு போகுது காதல் நாக்கிலே ஊத்து நாங்க கொஞ்சம் சப்பி சாப்பிட்றோம்னா அது ஊற்ற மாட்டோம் காதலையே ஊற்றிட்டு போவோம் இப்போ அதே தான் நடக்குது அதுதான் இந்த இடைக்கால பட்ஜெட்டு அதை ஆதரிக்கிறவங்க அந்த கட்சிக்கு கூட்டணி போகிறவங்க ஆகா இப்படி ஒரு பட்ஜெட் இருக்குமா இருப்பாங்க ஒரு கேள்வி கேளுங்க இந்த ஜிஎஸ்டி நேர்முக வரி மறைமுக வரியால் வருவாய் வருவாய்ப்பெருக்கம் எவ்வளவு ஒரு ஆண்டு ஒன்று இருக்குது இந்த ஆண்டு ஜிஎஸ்டியால் வந்த வருவாய் பெருக்கம் எவ்வளவு அந்த நிதி பெருக்கம் எந்தெந்த வழியில் மக்களுக்கு நலத்திட்டமாக திரும்பி போகுது அதை பட்டும் அம்மாவை ஒரு தடவை இல்லை இல்லை அப்புறம் அது பேசி என்ன இருக்கு தேர்தலே வெற்றி பெறு வாய்ப்பு அது எல்லாருக்குமே தெரியுமே தம்பி நீங்கள் இந்தியாவை காப்பாற்ற ஒரு கூட்டணி வெற்றி எங்கே இருக்கு தெரித்து ஓடுறீல தம்பி செதர்கா மாதிரி ஓடுறீலே அது ஒரு விலங்கா கூட்டணின்னு உங்களுக்கு தெரியும் சாதாரண குடிமகன்கே புரியும் தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு ஒன்றா நிற்பாங்க கேரளாவெல்லாம் நிற்பாங்களா மேற்கு வங்கத்தில் அம்மாவை காங்கிரஸ் ஆதரிக்குமா கம்யூனிஸ்ட் ஆதரிக்குமா மம்தாவுக்கு எதிராக அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்க ரெண்டு பேரும் கேரளாவில் பினராயி விஜயனுக்கு எதிராக காங்கிரஸ் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுச்சு அது அவரே சொல்கிறாரு நீங்கள் போட்டிங்களா இல்லையான்னு அம்மாவே சொல்கிறாங்க மம்தாவே சொல்கிறாங்க நீங்கள் எனக்கு எதிராக பா பிஜேபிக்கு போட்டிங்கன்னு பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவாலாக காங்கிரஸ் ஆதரிக்குமா எதிர்க்குமா டெல்லியில் காங்கிரஸ் ஆதரிக்குமா எதிர்க்குமா டெல்லியில் எதிரி இந்தியாவில் குட்டினி பஞ்சாபில் எதிரி இந்தியாவில் கூட்டணி கேரளாவில் எதிரி இந்தியாவில் கூட்டணி மேற்குவங்கத்தில் எதிரி இந்தியாவில் கூட்டணி இந்தியா தனியாக இருக்கா தம்பி இதெல்லாம் சேர்ந்தானே இந்தியா அப்போயும் உங்களுக்கு தெரிதல் இது வேடிக்கையான கூட்டணி அப்படின்னு நிதிஷ்குமார் ஒருத்தர் இருந்தார் அவர் போயிட்டார் அவர் காங்கிரஸை விட்டு அந்த கூட்டணியை விட்டு இந்தியா கூட்டணிட்டு வெளியேறின உடனே காலையில் வளர்கிறார் சாய்ந்தரம் ஆதரித்து நீ முதலமைச்சராருன்ட்டான் இது இதெல்லாம் நமக்கு பாவம் போது பெரியவங்க விளையாட்டு மாதிரி இது பெரியவங்க விளையாட்டு ரசிக்கிற வேண்டியதா வேற ஒன்றும் செய்ய முடியாது தம்பி அவர் என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு தம்பி நிற்கிறாருன்னு எப்போவுமே ஒன்று தம்பிக்கும் சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கும் சொல்கிறேன் தொடங்குதல் எளிது தொடர்வது ரொம்ப கடினம் அப்போ தொடங்குறதும் போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வர தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம் அதில் தம்பி மட்டும் விதிவிலக்கு இல்லையா தொடர்ச்சியாக நிற்கணும் இப்போ நான் என்ன நீ தோக்கடி இதுக்கு மேலே தோக்கடிக்கவே நீ முடியாது அவ்வளோ தோற்றுருக்கேன் நான் அதனால நான் போட இந்த தேர்தலில் இன்னொன்று ஒன்று அப்படி போய்கிட்டே இருமா அதனால ஒன்றும் இல்லை நடிகர் விஜய்க்கு சீமான்னு சொல்லக்கூடிய அறிவுரைகள் ஏதாவது இருக்கா தேர்தல் இந்த அரசியல் புதுசாக வராது அறிவுரைகள் இருக்கா இந்த மாதிரி அதுதான் அவருக்கு அவர் என்ன கோட்பாடை வைக்கிறாருன்னு பார்க்கணும் அதுக்கப்புறம் தான் பேசணும் தொடங்கும்போது இருக்கிற ஈடுபாடு கடைசி வரை இருக்கணும் தொடரணும் ஏன்னா ஒன்று தான் நான் சொல்ல நினைப்பேன் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ஒரு ஒரு கட்சி கட்சி ஒரு நடிகர் நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்று நாட்டை ஆளுவது என்பது சரித்திர புரட்சி ஆனால் வெகுவான மக்களையும் நம்ம இழுக்கணும் எம்ஜிஆருக்கு அது இருந்தது அதனால் அவர் அவருக்கு பொதுவான மக்களின் ஆதரவு இருந்தது அன்னைக்கு பெரிய வெற்றிடம் இருந்தது அது அதனால் நம்ம என்ன பண்ணணும் மக்களின் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும் மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக இறங்கி செல்லணும் அதை செய்யணும் அதை செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது அது ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது நெருங்க முடியும் அதை செய்யணும் அதை தம்பி செய்வார்னு நான் நம்புகிறேன் அது மக்களின் மனதை விஜய் வெல்வார சொல்கிறீங்க வெல்லணும் வெல்லணும்ல அதுதான் ரொம்ப முக்கியம் மண்ணை ஆளணும்னா முதல்ல மக்களின் மனதை வெல்லணும்